வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் எங்களையும் நம்புங்கள். கதைக்குள்ள போலாமா? அனுச்செல்லம் எங்க இருக்க என்று கையில் ஸ்வீட் பாக்ஸுடன் உள்ளே வந்தார் கணபதி. அப்பா தோ இருக்கம்பா என்று துள்ளி குதித்து கொண்டு தனது ரூமில் இருந்து வெளியே வந்தாள் அனு. என் செல்லம் வாடா வாடா, இந்தா ஸ்வீட்டு என்று தனது ஆசை மகளுக்கு நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு கையில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை பிரித்து அதிலிருந்து ஒரு ஸ்வீட்டை எடுத்து அவள் வாயில் திணித்தார். என்ன அப்பாவும் பொண்ணு ஆரம்பிச்சிட்டீங்களா என்று தனது கணவருக்கு கையில் காப்பியுடன் வெளியே வந்தாள் கௌரி. ஆமா கௌரி, என் பொண்ணுக்கு MBA seat கிடைச்சது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? அதுவும் எவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில. சரிங்க, இப்படி அவ படிச்சுக்கிட்டே போனா எப்படி? காலா காலத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா? அம்மா ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப பாரு கல்யாணம் காட்சின்னு. அம்மா நான் MBA முடிச்சுட்டு நல்ல வேலையில சேர்ந்து நல்லா சம்பாதிச்சு என் சொந்த கால்ல நிக்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணம் காட்சிலாம். அதுக்குள்ள கிழவி ஆகிடுவேன் பாத்துக்க என்றாள் கௌரி அவளை முறைத்து கொண்டு. ஏ கௌரி, என்ன நீ உலகம் தெரியாம பேசுற? இந்த காலத்துல பொண்ணுங்களும் ஆம்பளை பசங்களுக்கு ஈக்குவலா படிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரமாலாம் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. அவங்களுக்கு நல்லா தெரியும் கௌரி, நம்ம காலம் போல இல்ல. ஸ்கூல் லைஃப் முடிஞ்சதுமே பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி துரத்தி விட. ஆமா, இப்படி சொல்லி சொல்லியே என் வாயை அடைச்சிடுங்க. வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறது வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கிற மாதிரி தான். இந்த காலத்துல என்னென்னமோ நடக்குது. நம்ம பிள்ளைங்க ஒழுங்கா இருந்தாலும் கூட இருக்கிற பசங்க அவங்கள விட மாட்டேன்றாங்க. நம்ம காலத்துல தோ இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இருந்துச்சா? ஆனா இப்ப பிறந்ததுமே எல்லாம் கையில செல்லு தானே தூக்கி வச்சுட்டு அலையுதுங்க. போன வாரம் இப்படிதான் ஏதோ ஒரு பொண்ணு குளிக்கிறது ட்ரெஸ் மாத்ததெல்லாம் எடுத்து வீடியோ போட்டிருக்கா. அதை பார்த்து வயிறு எரியுது. நாங்கெல்லாம் அப்ப குளிக்க பாத்ரூம் போனோம்னா கூட ஆம்பளைங்க யாராவது வெளியில இருக்காங்களான்னு பார்த்துட்டு பதுங்கி ஒதுங்கி போவோம். ஆனா இப்ப அத படம் பிடிச்சு உலகமே பாக்குற மாதிரி இல்ல போட்டுக்கிட்டு அலையுதுங்க. உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதுக்கு தாங்க சொல்றேன், காலா காலத்துல ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டா அப்புறம் அவன் பாத்துப்பான், நாம நிம்மதியா இருக்கலாம் என்றாள் கௌரி. அம்மா, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா என்ன ஒரு மனுஷியாவே நீங்க மதிக்கல. ஆடு மாடுங்களை ஓட்டி விடுற மாதிரி என்ன பாதுகாப்பான இடத்துக்கு துரத்தி விடணும்னு சொல்றீங்க இல்ல? என் மேல நம்பிக்கை வைங்கம்மா. எனக்கு படிப்பு தான் லட்சியம். நான் நல்லா படிக்கணும், இன்னும் இன்னும் படிக்கணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும், என் சொந்த கால்ல நிக்கணும். சரி, அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு செய்யி, யாரு வேண்டான்னு சொல்றா?
கௌரி, என்ன பேசுற? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் படிக்கிறதுன்றது ரெண்டாவது பட்சம்தான். வீட்டு பொறுப்பு, குழந்தை குட்டி, வேலைன்னு ஆகிடும். அப்புறம் அவளால அவ்வளவா கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா சொல்லு? என்னங்க, நான் என்ன சொல்றேன்னா, கௌரி எனக்கு புரியுது, நீ இந்த போனு, ஃபேஸ்புக்கு அதை இதை பார்த்து பயப்படுற, கரெக்டு தான். ஆனா எங்கேயோ நடக்கிற வச்சுட்டு நாம பயப்படுறது நியாயம் இல்ல கௌரி. இதோ பாரு, அந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதனால எல்லாம் எவ்வளவோ நன்மைகளும் இருக்கு. அதை நாம பயன்படுத்திக்கிற விதத்துலதான் இருக்கு. நிறைய பேருக்கு அதுதான் வாழ்வாதாரமே தெரியுமா என்றார் கணபதி. ஆமாம்மா, எதையுமே நம்ம பாக்குற விதத்துலதான் இருக்கு. ரோட்ல கூட தான் நிறைய பஸ் போகுது. போற பஸ்ல ஆக்சிடென்ட் ஆகுதா? ஏதோ ஒண்ணு ஆக்சிடென்ட் ஆகுது. அதை பார்த்துட்டு நம்ம பஸ்லயே போக கூடாதுன்னு இருந்துட முடியுமா சொல்லுங்க? முதல்ல என்ன நம்புங்க, நான் உங்க பொண்ணு. என் வாழ்க்கைக்கு எது முக்கியம்னு எனக்கு தெரியும், சரியா என்றாள் அனு தனது அம்மாவின் கன்னத்தை கிள்ளி கொண்டு. என்னவோ நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசி பேசி என் வாய் அடிச்சிடுறீங்க என்று உள்ளே சென்றாள் கௌரி. அவ கிடக்குறாமா, அவளுக்கு என்ன தெரியும் படிப்போட அருமை. நீ போய் படி, நான் பாத்துக்கிறேன் என்று தனது மகளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு உள்ளே சென்றார் கணபதி. தனது ஆசைப்படி MBA சேர்ந்த அனு முதல் நாள் கல்லூரிக்கு புறப்பட்டாள். அம்மா, அப்பா, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் கிளம்புறேன் என்று அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிய தனது மகளை பார்த்த கௌரி, இதோ பாரு அனு, நான் உனக்கு திரும்ப திரும்ப இதையே தான் சொல்றேன். நீ பாட்டுக்கு காலேஜுக்கு போனியா வந்தியான்னு படிப்பை மட்டுமே கவனமா வச்சுட்டு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த காதல், கத்திரிக்காய், பசங்க கூட ஊரை சுத்துறது இதெல்லாம் நான் ஏதாவது கேள்விப்பட்டேன் அவ்வளவுதான். படிப்பை ஏற கட்டிட்டு அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவேன், பாத்துக்க. எனக்கு மானம்தான் முக்கியம், சொல்லிட்டேன் என்றாள் கௌரி. அம்மா, என்ன நம்புங்கம்மா பிளீஸ். அப்பா பாருங்கப்பா அம்மாவை என்ற தன் மகளை பார்த்து, அவ கிடக்குறா, நீ வா, நான் உன்னை காலேஜில் இறக்கி விட்டுட்டு போறேன் என்று தன் மகளை அழைத்து கொண்டு புறப்பட்ட கணபதி வழி முழுவதும் மௌனமாகவே வந்தார். அவரது மௌனம் அணுவை யோசிக்க வைத்தது. கல்லூரி வாசலில் இறங்கிய அனு, அப்பா என்னப்பா எப்பவும் பேசிக்கிட்டே ஜாலியா வருவீங்க, ஆனா இன்னைக்கு எதுக்கு உம்முன்னு இருக்கீங்க என்றால் சந்தேகமாக தனது தந்தையை பார்த்து கொண்டு. ஒண்ணுமில்ல அனு, அம்மா சொல்றதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோ. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. காதல் கத்திரிக்கான்னு பேசி மனசை கெடுத்துடுவாங்க. நம்மெல்லாம் மிடில் கிளாஸ், மானத்தை காப்பாத்திக்கிறதுலயே நம்ம வாழ்க்கை ஓடிடுது. இந்த பக்கம் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம முழிக்கிற ஜாதி இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க. துணிஞ்சு எந்த முடியும் நாம எடுக்க மாட்டோம். சின்ன பிரச்சனைனா கூட நின்னு வேடிக்கை மட்டுமே பாக்குறவங்க. நமக்கு பிரச்சனை வராம எப்படி நம்ம தப்பிக்கிறது என்றதுதான் நம்ம கவனமா இருப்போம். அதுக்குதான் சொல்றேன், உங்க அம்மா சொல்றது முழுசாவும் ஒதுக்கிட முடியாது. அவ பயத்தை சொல்றா, ஆனா நான் மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். நீ இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பார்த்து நடந்துக்க.
நான் வரம்மா என்று சென்ற தந்தையை பார்த்து கொண்டு அமைதியாக வகுப்பிற்கு சென்றாள் அனு. 6 மாதங்கள் சென்றது. அனு MBAவில் சேர்ந்து தனது படிப்பை வழக்கம் போல் நல்ல முறையிலேயே படித்து வருவது கணபதிக்கும் கௌரிக்கும் திருப்தியாக இருந்தது. ஆனால் ஒரு மாதமாக அணுவின் நடவடிக்கையில் சற்று மாறுதல் தெரிந்தது அவர்களுக்கு. காலையில் தனது தந்தையுடன் செல்லும் அனு ஸ்பெஷல் கிளாஸ் என்று கூறிவிட்டு காலையில் சீக்கிரமாக பஸ்ஸில் செல்ல ஆரம்பித்தாள். மாலை வீட்டிற்கும் வழக்கத்தை விட லேட்டாகவே வருவது அவர்களுக்கு லேசாக சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் அதை பற்றி தன் மகளிடம் அவர்கள் கேட்பதில்லை. அன்று அணுவிற்காக காத்து கொண்டிருந்த கணபதியும் கௌரியும் மிகவும் பதட்டத்துடன் இருந்தனர். என்ன கௌரி, வழக்கமா இந்நேரத்துக்கு அனு வந்துடுவா, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகுது, போன் போட்டாலும் எடுக்கல என்று பதறிக்கொண்டிருந்த தன் கணவரை முறைத்தாள் கௌரி. ஆ, இப்ப வந்து பதறுங்க, நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், யூஜி முடிச்சதும் அவளை கட்டி கொடுத்துடலான்னு சொன்னா கேட்டீங்களா? இப்ப பாருங்க, வர வர அவ போக்கே எனக்கு பிடிக்கல. காலையில எப்பவும் உங்க கூட வர்றவ ஒரு மாசமா என்னவோ ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு பஸ்ல போயிடுறா. சாயங்காலம் வர்றதும் லேட்டா வர்றா. கேட்டா ஒண்ணும் இல்ல, பஸ் லேட்டு, படிச்சுட்டு வரேன்னு பொய் சொல்றா. ஏ, அவ பொய் தான் சொல்றான்னு எப்படி சொல்ற? படிக்கிற பொண்ணு யார் கூடயாவது படிச்சுட்டு வருவாளோ என்னமோ. ஆமா, நீங்க இப்படியே என் வாயை அடைங்க என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே கணபதியின் செல்போனில் ஒரு மெசேஜ் வர அதை எடுத்து பார்த்த கணபதியின் முகம் வெளிரியது. இதை கவனித்த கௌரி, என்னங்க எதுக்கு இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி ஆகிட்டீங்க? அப்படி என்ன அந்த போன்ல பாத்தீங்க என்றாள் பதட்டத்துடன். தோ பாரு என்று அமைதியாக தனது செல்போனை கௌரியிடம் நீட்டினார் கணபதி. அதை வாங்கி பார்த்த கௌரி அதிர்ந்து நின்றாள். என்னங்க, என்ன இது கன்றாவி என்றாள் அலறிக்கொண்டு. கௌரி, நான் என் பொண்ண ரொம்ப நம்பினேன், ஆனா அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கலம்மா என்றார் தலையில் அடித்து கொண்டு. கௌரி எழுந்து விறுவிறுவென கதவை சாத்தினாள். நான் சொல்லல, எனக்கு அப்பவே தெரியும், இவ படிக்கெல்லாம் காலேஜ்ல சேரல, இப்படி இந்த பையன் கூட ஊரை சுத்தவும் தோ இப்படி தெரியும் தான் இவ அடம் பிடிச்சி காலேஜ்ல சேர்ந்தா. நான் சொன்னா கேட்டீங்களா? கடவுளே, என் மானமே போச்சே. நாளை பின்ன வெளியில தெரிஞ்சா எல்லாரும் பொண்ணை எப்படி வளர்த்துருக்கான்னு பாருன்னு என் மூஞ்சில தானே காரி துப்புவாங்க. சண்டாளி, அவ வரட்டும், காலை உடைச்சு அடுப்புல வைக்கிறேன் பாரு என்று பொங்கிய தனது மனைவியை பார்த்து, கௌரி இரு, அந்த பையன் யாரு என்னன்னு கேப்போம் என்றார் பதட்டத்துடன். இந்த அசிங்கத்தை வேற அவன்கிட்ட போய் கேட்க போறீங்களா என்றாள் கௌரி அழுது கொண்டு. கணபதி அமைதியாக அந்த எண்ணிற்கு போன் செய்ய சற்று நேரம் ஆனதும் எதிர்முனையில் ஒரு இளைஞன் குரல். ஹலோ, யாரு பேசுறது என்ற அந்த முரட்டு குரலை கேட்டு கணபதி சற்று அதிர்ந்து நின்றார். தம்பி, நீங்க யாரு? என் பொண்ணு கூட நீங்க எடுத்துக்கிட்ட போட்டோவ? ஆ, என்ன மாமனாரே, என்ன உன் பொண்ணு கூட நான் எடுத்துக்கிட்ட போட்டோவை பார்த்து அதிர்ந்துட்டியா? இது என்ன பிரமாதம், இதை விட நிறைய போட்டோலாம் இருக்கு, இது சும்மா சாம்பிள் தான், இன்னும் அனுப்புறேன் பாக்குறியா என்றான் கேலியாக. என்ன திமிரா, என்னடா மிரட்டுறியா? யாருடா நீ? நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இப்பவே போலீஸ் கிட்ட போறேன் பாரு என்றார் கணபதி சற்று கோபம் நிறைந்த கம்மிய குரலில். என்ன மாமனாரே, எதுக்கு இவ்ளோ கோபம்? நீ போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்குள்ள நான் இன்டர்நெட்ல உன் பொண்ணு கூட எடுத்துக்கிட்ட அந்த மாதிரி போட்டோ எல்லாம் அனுப்பிடுவேன். அப்புறம் உன் மானமே போயிடும். அதுக்கப்புறம் நீ போலீஸ்ல சொன்னா என்ன, சொல்லலன்னா என்ன என்று சிரித்து விட்டு போனை வைத்தான் அந்த இளைஞன். கௌரி, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பொண்ணை நாம படிக்க அனுப்பி இருக்கவே கூடாது. இவ நம்மள நல்லா ஏமாத்திட்டு இருக்கா. நீ அப்பவே சொன்ன, நான் தான் உன் பேச்ச கேட்கல. இப்ப என்ன பண்றது என்று அழுது புலம்ப ஆரம்பித்தார் கணபதி. கௌரி தனது கணவரை எப்படி சமாதானப்படுத்துவது, தன் மனதை எப்படி தேற்றிக் கொள்வது என புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். காலிங் பெல் சப்தம் கேட்டது. கோபமாக சென்று கதவை திறந்த கௌரி தன் மகள் அமைதியாக நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் ஆத்திரத்தில் அவளை உள்ளே பரபரவனை இழுத்து கதவை பட்டென சாத்தினாள். அம்மா, என்னம்மா, எதுக்கு இப்படி என்ன புடிச்சு உள்ள தள்ளுறீங்க? கதவை எதுக்கு அப்படி சாத்துறீங்க? அப்பா, என்னப்பா, எதுக்கு உங்க கண்ணெல்லாம் வீங்கி இருக்கு? அழுதீங்களா என்ன? என்ன ஆச்சு என்று ஒன்றும் புரியாமல் பதறினாள் அனு. உன்னை பெத்ததுக்கு நாங்க அழாம என்ன பண்றது? நாங்க சிரிக்கிற மாதிரியாடி நீ பண்ணிருக்கிற? பாவி, எங்க தலையில கல்ல தூக்கி போட்டுடியேடி என்று நடந்ததை கூறினாள் கௌரி. அம்மா, என்னம்மா, யாரோ ஒருத்த மூஞ்சி முகம் தெரியாதவன் இப்படி ஒரு போட்டோவை அனுப்பியிருக்கான். அது என்ன ஏதுன்னு தெரியாம என்ன இப்படி சந்தேகப்படுறீங்க? இது என்ன நியாயம் என்று பதறிய தனது மகளை பார்த்து கையெடுத்து வணங்கினார் கணபதி. அம்மாடி, போதும்மா, நாங்க உன்னை நம்பி ஏமாந்தது போதும். உன் நடவடிக்கை வர வர சரியில்லைன்னு உங்க அம்மா சொல்லும் போது கூட நான் உன்னை நம்பினேன். ஆனா இன்னைக்கு இந்த போட்டோவை பார்த்ததும் இப்ப எனக்கு உன்னை பார்த்தா ச்சே என்று முகத்தை திருப்பி கொண்டார் கணபதி. அப்பா, நான் சொல்றதை கேளுங்க என்று வாயெடுத்த தனது மகளை பார்த்து, நீ சொன்னதெல்லாம் போதும், நாங்க கேட்டு இப்படி கலங்கி நிக்கிறதும் போதும், பேசாம போய் உள்ள கட, நாளைக்கே நான் போய் தரகரை பாக்குறேன். கௌரி, அவ ஜாதகத்தை எடுத்து வெய்யி என்றார் கணபதி. அப்பா, என்னப்பா, நீங்க படிச்சவரு, உங்களுக்கு கூடவா நான் சொல்றது புரியல? அப்பா, என்ன கொஞ்சம் பேச விடுங்கப்பா பிளீஸ். நாளைக்கு நான் போயே ஆகணும், பிளீஸ்பா, என்ன நம்புங்க, நான் உங்க பொண்ணுப்பா, நான் படிக்கணும்பா, என் கனவை கழிச்சிடாதீங்கப்பா என்று கெஞ்சிய தனது மகளை இழுத்து உள்ளே சாத்தி கதவை தாளிட்டாள் கௌரி.
அமைதியாக அழுந்து கொண்டே கட்டிலில் அமர்ந்தாள் அனு. மறுநாள் காலை தனது மகளின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிய கணபதி அழுது வீங்கிய கண்களுடன் இருந்த தனது மனைவியை பார்த்து, உன் பொண்ணை எழுப்பி குளிச்சுட்டு சாப்பிட சொல்லு என்றார் அமைதியாக. கௌரி மெதுவாக சென்று கதவை திறந்தாள். உள்ளே தனது மகளை காணாமல் இருவரும் அதிர்ந்தனர். என்னங்க, அங்க பாருங்க, அந்த பக்கம் கதவை உடைச்சிட்டு ஓடிட்டு இருக்கிறா என்று அங்கிருந்த கதவை காட்டிக்கொண்டு கதறினாள். என்னங்க, இந்த ரூமுக்கு இன்னொரு கதவு இருக்கே, நான் நேத்து பதட்டத்தில் அதை பூட்டாம விட்டுட்டேங்க என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்தாள் கௌரி. அமைதியாக நின்று கொண்டிருந்த கணபதி, விடு கௌரி, அவ ஓடன்னு முடிவு பண்ணிட்டா. நாம எத்தனை பூட்டு போட்டாலும் அவ நிக்க மாட்டா. நம்ம மானம் போனது போனதுதான். நான் இனிமே வெளியில தலை காட்ட முடியாது என்று அமைதியாக கட்டிலில் அமர்ந்தார். வெறிக்க பார்த்து கொண்டு மனம் நொந்து பேசும் தனது கணவனை பார்த்த கௌரி பதட்டத்துடன் அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். என்னங்க என்னங்க, உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்னங்க, எதுக்கு ஏதோ போல பேசுறீங்க? மனசை விடாதீங்க, என்ன பாருங்க என்றாள் பதட்டத்துடன். இல்ல கௌரி, இனிமே நாம உயிரோடு இருக்க கூடாது. நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நான் அவ்வளவு சுயநலக்காரன் இல்ல. வா, நம்ம ரெண்டு பேருமே போயிடுவோம் என்றார் கணபதி. கௌரி அமைதியாக கீழே அமர்ந்தாள். அவள் மனது ஒரு தீர்மானத்திற்கு வந்தது. இதற்குள் கணபதி செல்போன் ஒலிக்க அதை எடுத்து பேசிய கணபதி, கௌரி, நம்மள உடனே இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க என்று பதறினார். என்னங்க சொல்றீங்க? எதுக்குங்க நம்மள எதுக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க? எனக்கு பயமா இருக்குங்க என்றாள் கௌரி அழுது கொண்டு. சரி வா, போய் பார்க்கலாம் என்று இருவரும் கிளம்பினர். போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே பதட்டத்துடன் நுழைந்த இருவரையும் பார்த்த கான்ஸ்டபிள், ஆமா நீங்க யாரு என்றார் சந்தேகமாக. காலையில இன்ஸ்பெக்டர் போன் போட்டாங்க, என் பேர் கணபதி. கான்ஸ்டபிளின் முகம் மலர்ந்தது. ஓ, அனுவோட அம்மா அப்பாவா நீங்க? சரி வாங்க, இன்ஸ்பெக்டர் அம்மா உள்ளதான் இருக்காங்க என்று அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றார். கணபதியும் கௌரியும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே உள்ளே சென்றனர். அங்கே இன்ஸ்பெக்டர் லீலா அமர்ந்து கொண்டிருக்க அவர் எதிரில் அணுவும் அவளது தோழி சித்ராவும் நின்று கொண்டிருக்க அங்கிருந்த சேரில் அணுவின் காலேஜ் ப்ரொஃபசரும் பிரின்சிபலும் அமர்ந்திருந்தனர். தயங்கிக் கொண்டே உள்ளே சென்ற கணபதியையும் கௌரியையும் பார்த்த இன்ஸ்பெக்டர், வாங்க மிஸ்டர் கணபதி என்றார் சிரித்து கொண்டே. மேடம், நீங்க காலையில எனக்கு போன் என்று தடுமாறினார் கணபதி. ஆமா, நான் தான் போன் போட்டேன். நியாயமா நானே உங்களை நேர்ல வந்து பார்த்திருக்கணும். என்ன மேடம் சொல்றீங்க என்றார் கணபதி.
ஆமா சார், உங்க பொண்ணு அனு இருக்காளே, ரொம்ப பிரில்லியன்ட். அவளை பொண்ணா பெத்ததுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் என்று அணுவை பார்த்து சிரித்தாள் லீலா. என்ன மேடம் சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சார், நான் விவரமா சொல்றேன். இதோ இருக்காளே சித்ரா, இவ யாரு தெரியுமா? உங்க பொண்ணு படிக்கிற காலேஜ் பிரின்சிபலோட பொண்ணு என்று அங்கிருந்த பிரின்சிபலை பார்த்தாள் லீலா. பிரின்சிபல் கணபதியை பார்த்து லேசாக புன்னகை செய்தார். இந்த சித்ராவும் அணுவும் நெருங்கிய தோழிங்களாம். இந்த காலேஜில சேர்ந்த கொஞ்ச நாள்ல சித்ராக்கு இதோ இருக்கானே இந்த காளி பையனோட காதல் ஏற்பட்டிருக்கு என்று அங்கிருந்த லாக்காப்பை காண்பித்தாள் லீலா. அங்கு உள்ளே ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் கௌரியும் கணபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மேடம், இந்த பையன் தான் எனக்கு வாட்ஸ்அப்ல என் பொண்ணு கூட அவன் எடுத்துக்கிட்ட போட்டோ அனுப்பனா என்று அலறினார் கணபதி. இருங்க சார், எங்களுக்கு எல்லாம் தெரியும். அவன் அனுப்புனதெல்லாம் உண்மையான போட்டோக்கள் இல்ல, போட்டோஷாப்ல பண்ணது. நீங்களும் அதை நம்பிட்டீங்க என்றார் லீலா. அட பாவி, ஏண்டா அப்படி பண்ண என்று அவனை முறைத்தார் கணபதி. இருங்க, நான் சொல்றேன். அவன் சித்ராவை காதலிச்ச கொஞ்ச நாள்ல அவன் நடவடிக்கையில சந்தேகம் வந்த சித்ரா அவன் கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருக்கா. அப்பதான் அவன் சித்ராவை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான். என் கூட வந்துடு, இல்லனா நான் உன் மானத்தை வாங்கிடுவேன், நீ போற வழியில உன்னை தூக்கிட்டு போய் உன் முகத்துல ஆசிட் ஊத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கான். அவ பயந்துட்டா. உடனே அணு கிட்ட சொல்லியிருக்கிறா. அனு அவளுக்கு தைரியம் சொல்லி, இனிமேல நானே உன் கூட வரேன், காலையிலயும் சாயங்காலமும் நம்ம பஸ்லயே போவோம், பயப்படாதன்னு அவ கூட பாதுகாப்பா இருந்திருக்கா. அப்பதான் அந்த பையன் இவளை கூட்டிட்டு போய் விக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கான். அவன் ஃப்ரெண்டு கூட பேசினது நம்ம அனுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு. உடனே அவ என்கிட்ட வந்து சொன்னான். நான் அப்பதான் யோசிச்சேன், இவன் இப்படி நடந்துக்கிறானா இவன் பின்னாடி ஏதோ பெரிய நெட்வொர்க் இருக்கணும். ஏன்னா தனியாளா இப்படி பொண்ணுங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் விற்கிறதெல்லாம் செய்ய முடியாது. சோ நான் இவங்களை கண்காணிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு அணுவோட உதவியை கேட்டேன். இன்னைக்குதான் அவன் சித்ராவை கடத்த பிளான் பண்ணியிருந்தான். அதுக்கு நம்ம அனு தடங்களா இருக்க கூடாதுன்னு தான் அவ போட்டோவை இப்படி அவன் கூட இணைச்சி உங்களுக்கு அனுப்பி வச்சான். நீங்களும் அதை பார்த்துட்டு எப்படியும் அவளை வெளியில அனுப்ப மாட்டீங்கன்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி அப்படிதானே என்று சிரித்தாள் லீலா. கணபதி அமைதியாக தலையை குனிந்தார். அவன் பிளான் தெரிஞ்சுக்கிட்ட நாங்க எப்பவும் போல நம்ம சித்ராவையும் அணுவையும் ஒன்னும் தெரியாதவங்க மாதிரி காலேஜுக்கு அந்த பஸ்ல போக சொன்னோம். அவங்களும் இன்னைக்கு அந்த பஸ்ல ஏறினாங்க. கரெக்டா அவங்க இறங்குற இடத்துல நாங்க ஒளிஞ்சு நின்னுட்டு இருந்தோம். நாங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த பசங்க காரோட அங்க வர நாங்க கூண்டோட அவங்கள புடிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் உங்க பொண்ணுதான் என்றாள் லீலா.
ஆமா சார், என் பொண்ணு என்கிட்ட பயந்துகிட்டு எதுவும் சொல்லல. ஏன்னா என்னதான் படிச்சிருந்தாலும் நானும் ஒரு சராசரி அப்பாவா தான் யோசிச்சிருப்பேன். உடனே படிப்பும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு என் பொண்ணு படிப்பை நிறுத்திட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாம பிரின்சிபலோட பொண்ணு இப்படி ஒழுக்கம் கெட்டவளா இருக்கிறா, இந்த காலேஜ்ல மத்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்களோன்னு என்னால இந்த காலேஜுக்கே கெட்ட பேரு வந்திருக்கும். அந்த அவமானத்துல நான் ஏதாவது முட்டாள்தனமா முடிவெடுத்திருப்பேன். ஆனா இன்னைக்கு உங்க பொண்ணால என் மான உயிர் எல்லாம் காப்பாத்தப்பட்டது. அது மட்டும் இல்ல, என் பொண்ணு பயத்துல தற்கொலை பண்ணிக்க போயிருக்கா. அதை அனுதான் தடுத்து அவளுக்கு தைரியம் சொல்லியிருக்கா. ஆமா அங்கிள், நான் எங்க அப்பா கிட்ட சொல்ல பயந்தேன். ஏன் தெரியுமா? எங்க அப்பா என்ன தினமும் காலேஜுக்கு கார்ல தான் அவர் கூட கூட்டிட்டு வருவாரு. ஆனா எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பஸ்ல வரணும்னு ஆசை. அதுக்கு பர்மிஷன் வாங்கவே நான் ரொம்ப படாத பாடு பட்டுட்டேன். இப்ப இது போல ஒரு தவறு நடந்ததுன்னா என்ன அவர் கொன்னே போட்டிருப்பாரு. அதனாலதான் சொல்லல. ஆனா அனுதான் என்ன பாதுகாப்பா என் மனசுல நம்பிக்கையை கொடுத்தா என்று அருகில் இருந்த அணுவை கட்டி கொண்டாள் சித்ரா. அனு, இதெல்லாம் ஏமா எங்க கிட்ட சொல்லல என்றார் கணபதி தன் மகளை பார்த்து கொண்டு. அப்பா, நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல. ஏன் தெரியுமா? ஏன்னா இதெல்லாம் நீங்க கேக்குற நிலைமையில இல்ல. நான் இது போல சித்ராக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போதே நீங்க என்ன காலேஜுக்கே போக வேண்டாம்னு நிறுத்திட்டு இருப்பீங்க. அன்னைக்கு முத நாள் காலேஜுக்கு அனுப்பும் போதே நீங்க சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. நமக்கு மானம்தான் பெருசு, நாமெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா நின்னு வேடிக்கை பாக்குற ஜாதின்னு. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்க முடியும் சொல்லுங்க? ஆமா மிஸ்டர் கணபதி, இப்படி பிரச்சனைய பார்த்து எல்லாரும் நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போயிட்டு இருந்தா எப்படி இந்த சமுதாயத்தை திருத்த முடியும்? நமக்கு ஒரு பிரச்சனை வராத வரைக்கும் லாபம்னு போறவங்க தான் இங்க முக்காவாசி பேரு. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்த பிரச்சனை நாளைக்கு நமக்கு வராதுன்றது என்ன நிச்சயம்? நம்ம அணுவை போல இருக்கிற ஒரு சிலரால தான் நாங்க இதோ இந்த மாதிரி சமூக துரோகிங்களை பிடிக்க முடியுது. இவனால எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெட்டு இருக்கு தெரியுமா? ஆனா எந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸும் எங்க கிட்ட வந்து எதுவும் சொல்லல. எதுக்கு தெரியுமா? மானத்துக்கு பயந்து. இதோ பாருங்க சார், மனசாட்சிக்கு பயந்து நம்ம வாழ்ந்தா போதும். இந்த மாதிரி மானம் கெட்டவங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. உங்களை உதவி செய்யதான் நாங்க இருக்கோம். ஆனா நீங்க எங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறீங்க. முதல்ல உங்க பசங்களை நம்புங்க. அவங்கள ஃப்ரீயா உங்க கூட பழக விடுங்க. அப்ப அவங்க மனசுல எந்த ஒளியும் மறையும் இருக்காது. இந்த வயசுல காதல் கத்திரிக்கெல்லாம் வர்றது சகஜம். ஏன் நாமளும் அதெல்லாம் தாண்டித்தானே வந்திருக்கோம். இந்த கால இளைஞர்கள் நம்மளை விட புத்திசாலிங்க. அவங்க புரிஞ்சுப்பாங்க எது நல்லது கெட்டதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஒரு சில பசங்க ஏதோ சின்னதா ஒரு தப்பு பண்ணிடலாம், அப்புறம் அவங்க அதை உணர்ந்து திருந்தலாம். அப்படி அவங்க திருந்தி வர சமயத்துல அவங்கள குத்தி காட்டாதீங்க. வலுக்கட்டாயமா அவங்க மனசுக்கு பிடிக்காத செயல்களை செய்யாதீங்க. ஒரு அடிமை போல அவங்கள நடத்தாதீங்க. அவங்கள உட்கார வச்சு பேசுங்க. எது நல்லது எது கெட்டது, என் அனுபவத்துல நான் பார்த்தது இதுதான், அதை நான் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னு உங்க அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, அவங்க நல்ல முடிவு தான் எடுப்பாங்க. அவங்கள நம்புங்க என்ற இன்ஸ்பெக்டரை பார்த்து கையெடுத்து வணங்கினார் கணபதி. திரும்பி பெருமையாக தன் மகளை பார்த்த கணபதி, அம்மாடி என்னை மன்னிச்சிடுடா, நான் இனிமே உனக்கு அப்பா மட்டும் இல்ல, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இனிமே நீ தைரியமா என்கிட்ட பேசலாம். நான் உன்னை நம்புறேன், முழுசா நம்புறேன். இனிமே நீயே எல்லா முடிவும் எடு, தைரியமா இரு, நான் இருக்கம்மா உனக்கு என்றார் தன் மகளை அணைத்து கொண்டு. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் எங்களையும் நம்புங்கள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.